வணக்கம் நண்பர்களே, welcome back to Sri Sankari medical. இப்போ நம்ம பார்க்க போகிற content sodium alginate, sodium bicarbonate, calcium carbonate இந்த மூணு இன்க்ரீடியண்ட்டும் கொண்ட brand name Gaviscon syrup, Digi Raft syrup, Insta Raft syrup, Algideo syrup. இப்போ ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது sodium alginate mechanism of action. இந்த சோடியம் அல்ஜினேட் உள்ள இந்த லிக்விடை வாய் வழியாக எடுத்துக்கொள்ளும் போது இரைப்பையில் உள்ள அமிலத்துடன் வினைபுரிந்து இரைப்பையில் மிதக்கும் தன்மை கொண்ட ஜெல் போன்ற ஒரு அமைப்பை உருவாக்குகிறது. இந்த ஜெல் போன்ற அமைப்புக்கு ராஃப்ட் என்று பெயர். இந்த ராஃப்ட் உருவாக்கம் சில வினாடிகளில் இரைப்பையில் உருவாக்கப்பட்டு இரைப்பை உணவு குழாய் ரிஃப்ளெக்ஸ் நோயிலிருந்து பாதுகாக்கப்படுகிறது. ரெண்டாவதாக sodium bicarbonate mechanism of action. இது பேக்கிங் சோடா என்று அழைக்கப்படுகிறது. இது வயிற்றில் உள்ள அமிலத்தை நடுநிலையாக்குவதன் மூலம் நெஞ்சு எரிச்சல், வயிற்றுப்புண், அஜீரண கோளாறு ஆகியவற்றை குணப்படுத்த இந்த பேக்கிங் சோடா பயன்படுத்தப்படுகிறது. இது வாய் வழியாக எடுத்துக்கொள்ளப்பட்ட பிறகு அதிகப்படியான பைகார்பனேட் உறிஞ்சப்படுகிறது. இதன் விளைவாக வளர்சிதை மாற்ற அல்கலோசிஸ் மற்றும் சிறுநீரின் காரமயமாக்கல் ஏற்படுகிறது. சோடியம் பைகார்பனேட் ஒரு அமில எதிர்ப்பு மருந்தாகும். இது இரைப்பை அமிலத்தில் இருக்கும் அளவுகளை நடுநிலையாக்க வேதியியல் ரீதியாக வினைபுரிகிறது. இதனால் அதன் வெளியீட்டில் நேரடி விளைவை ஏற்படுத்தாது. இந்த நடவடிக்கை வயிற்றில் பிஹெச் மதிப்பை அதிகரிக்கிறது. இதனால் ஹைப்பர் அமிலத்தன்மை அறிகுறிகளுக்கு நிவாரணம் அளிக்கிறது. மூணாவதாக கால்சியம் கார்பனேட் எவ்வாறு பயன்படுத்தப்படுகிறது என்பதை பொறுத்து வெவ்வேறு வழிகளில் செயல்படுகிறது. இதில் அமில நீக்கி, கால்சியம் சப்ளிமெண்ட் மற்றும் பாஸ்பேட் பைண்டர் அடங்கும். கால்சியம் கார்பனேட் வயிற்றுப் பகுதியில் உள்ள அமிலத்தை நடுநிலையாக்குகிறது, பிஹெச் மதிப்பை அதிகரிக்கிறது மற்றும் நெஞ்சு எரிச்சல், அஜீரணம் மற்றும் வயிற்று வலியை நீக்குகிறது. இது ஆன்டாசிட்டாக செயல்படுகிறது. கால்சியம் கார்பனேட் வயிற்றில் ஹைட்ரோகுளோரிக் அமிலத்துடன் வினைபுரிந்து calcium chloride, carbon dioxide மற்றும் நீர் மூலக்கூறுவை உருவாக்குகிறது. இது கால்சியம் கார்பனேட் இரைப்பை குழாயில் பாஸ்பேட்டுடன் வினைபுரிந்து கரையாத சேர்மத்தை உருவாக்குகிறது. இந்த Gaviscon syrup alginate bicarbonate கலவை மருந்து ஆகும். இது உணவு குழாயில் ரிஃப்ளக்ஸ் நோய்க்கு சிகிச்சை அளிக்க பயன்படுகிறது. வயிற்றில் உள்ள அமிலம் உணவு குழாய்க்குள் நுழைவதை தடுத்து வலி மற்றும் அசௌகரியத்தை குறைத்து அமிலம் மற்றும் பெப்சின் மற்றும் பித்தத்திலிருந்து உணவு குழாயை பாதுகாக்கிறது. இதோட யூசேஜ் வயிற்றுப்புண், நெஞ்சு எரிச்சல், அஜீரண கோளாறு, செரிமானம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை தடுத்து நல்ல உணர்வை கொடுக்கிறது. இதோட டோசேஜ் மென்று சாப்பிடக்கூடிய டேப்லெட் ஃபார்ம்லையும் கிடைக்கிறது. இரண்டாவதாக திரவ வடிவிலும் கிடைக்கிறது, அதாவது லிக்விட் ஃபார்ம்லையும் கிடைக்கிறது. மூணாவதாக பவுடர் ஃபார்ம்லையும் கிடைக்கிறது. இந்த பவுடர் ஃபார்ம் குழந்தைகளுக்கு, அதாவது ஒன்று முதல் இரண்டு வயது உள்ள குழந்தைகளுக்கு கொடுப்பதற்கு இந்த பவுடர் ஃபார்ம் பயன்படுகிறது. குழந்தைகளுக்கு உங்கள் மருத்துவர் அறிவுரையின்படி எடுத்துக்கொள்ளவும். பொதுவாக பெரியவர்களுக்கு உணவிற்கு பின் உங்கள் மருத்துவர் அறிவுரையின்படி எடுத்துக்கொள்ளவும். ஒரு நாளைக்கு நான்கு முறை பதினஞ்சு எம்எல் முதல் இருபது எம்எல் வரை எடுத்துக்கொள்ளலாம். உணவிற்கு பின் எடுத்துக்கொள்ளவும். இதை எடுத்துக்கொண்ட பின்பு அரை கிளாஸ் தண்ணீர் குடிக்கவும். பொதுவாக உங்களுக்கு வயிற்றுப்புண், நெஞ்சு எரிச்சல், அஜீரண கோளாறு இருந்தால் இதை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம்.